எல்லோருக்கும் வணக்கம். யாருமே இல்லாத கடையில் டீ ஆத்துவது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நானும் வந்து ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறேன், அதனால வந்து தேர்தல் கமிட்டி கூட்டணி பற்றி பேசுவதற்காக ஒரு கமிட்டி அமைச்சிருக்கேன், அது போக மீதி இருக்கக்கூடிய என்னென்னதுக்கெல்லாம் கமிட்டி அமைக்கணுமோ அதுக்கு பூரா கமிட்டி அமைச்சு வழக்கமாக கொடுக்கக்கூடிய அந்த பசை, அதாவது பணம் கொடுப்பாரு இல்லையா அவங்க கூட இருக்கவங்களுக்கு, அந்த பணத்தை கொடுப்பதற்காக புதுசாக ஒரு வழியை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ஒரு குழு அமைச்சு தேர்தலை சந்திக்க போகிறேன், கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்த போறேன்னு சொல்றாரு. உங்களோட எந்த கட்சி கூட்டணிக்கு வர தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யார் கூட கூட்டணி அமைக்கிறதுக்கு நீங்க இந்த கூட்டணி பற்றி பேசுவதற்கு ஒரு கட்சியை இதாக்கிருக்கீங்க? ஏதாவது ஒரு கட்சி உங்ககிட்ட இது வரைக்கும் வந்து கூட்டணி பற்றி பேசியிருக்கிறதா? உங்களை மதிப்பதற்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு சதவீத வாக்கு வாங்கக்கூடிய கட்சிகள் கூட தயாராக இல்லை. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆளும் கட்சியாக இருக்கிறாங்க. அவங்க தேர்தல் பணியை துரிதப்படுத்தி விட்டாங்க. அவங்க அறிவிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவதி அவதியா அவசர அவசரமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக, ஏன்னா ஆளுங்கட்சி அறிவிச்சிருச்சு, நம்ம தான் அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருக்கோம், அதனால நம்மளும் இதை அறிவிச்சா மட்டும்தான் நம்ம வந்து இந்த அரசியல் களத்தில் நிற்க முடியும் என்பதற்காக இது போல அறிவிச்சிருக்கிறீங்க. ஆனா உண்மையான எதிர்கட்சியாக கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ச்சியாக ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒவ்வொரு மக்கள் விரோத போக்க கையாளும் பொழுதும் நேரடியாக அரசியல் களத்திலும் சரி சட்டப்பேரவையிலும் சரி தொடர்ச்சியாக தன்னுடைய கருத்துக்களை மக்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் முன்வைத்துக் கொண்டிருப்பது அனைவருக்குமே தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீதிமன்ற வழக்கு, அதாவது நீதிமன்ற வழக்கு கட்சி கொடி பெயர் சின்னம் லெட்டர் பேடு இதெல்லாம் வந்து கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று ஏற்கனவே ஒரு இடைக்கால உத்தரவானது விதிக்கப்பட்டிருந்தது. அந்த இடைக்கால உத்தரவு வந்து இன்னும் நீடிக்கணும், அவருக்கு வந்து எல்லா பக்கமும் அவருடைய மனு வந்து தள்ளுபடி ஆகிட்டு இருக்கு, அதனால இதுலையும் வந்து நீங்க நீடிச்சு உத்தரவு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கிட்ட எடப்பாடி பழனிசாமி ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறாங்க. ஆனா நீதிபதி அவர்கள் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று அந்த வழக்கானது மீண்டும் விசாரணைக்கு வரும், ஒரு மாத காலம் வந்து அந்த வழக்கை வந்து நாங்கள் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றம் வாயிலாக தனக்கு தேவையான தீர்ப்பை பணத்தை கொடுத்து, அதாவது நிதியை கொடுத்து நீதியை விலைக்கு வாங்கலாம். ஆனால் மக்கள் மன்றத்தில் போய் மக்களுக்கு வந்து நான் பணத்தை கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்குவேன்னு சொல்லிட்டா பணம் கொடுக்குறவங்களுக்கு தான் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே நம்ம சொன்னது போல அதானியும் அம்பானியும் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும். நல்ல தலைவர்களுக்கு தான் இங்கு வாக்கு. நல்ல தலைவர்கள் தமிழ்நாட்டில் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய தலைவர்களாக இதுவரை இருந்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதற்கு பின்பு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், அதற்கு பின்பு அதிமுகவுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். கழக தொண்டர்கள் கழகத்திற்கு தலைமையாக வர வேண்டும் என்று எண்ணி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். இது அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். விரைவில் கழகத்தை மீட்டெடுக்க போகிறார் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். நம்மளுடைய கோரிக்கை என்ன, நம்மளுடைய கட்சியினுடைய பைலா என்ன, கட்சியினுடைய விதி என்ன, எதற்காக அதிமுக துவங்கப்பட்டது, ஒரு இடத்துல நம்ம வந்து புறக்கணிக்கப்படுகிறோம். அங்க வந்து இந்த சட்டத்திட்ட விதிகள் வந்து சாதாரண தொண்டர்கள் கூட உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய அளவுல இல்லை. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கடைக்கோடி தொண்டனும் உயர்ந்த பதவிக்கு வரலாம் என்கின்ற ஒரு விதியை உருவாக்குறாரு. அதுல என்ன சொல்றாரு, தன்னுடைய மறைவிற்கு பின்பும் புரட்சித் தலைவர் அவர்கள் சொல்லியிருப்பது, தன்னுடைய மறைவிற்கு பின்பும் கூட இங்கே ஒரு தலைவர் வர வேண்டுமே ஆனால், ஒருவேளை கட்சி பிளவுபடுமே ஆனால், அங்க யார் தலைமை என்று தீர்மானிக்க வேண்டுமே ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், இந்த கணக்கெல்லாம் எதுவுமே வந்து செல்லாது. அவங்க வந்து இந்த கணக்குள்ளேயே வரமாட்டாங்க. எண்பது சதவீத தொண்டர்கள் யாரை ஆதரிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து இந்த கட்சிக்கு தலைமையாக வர வேண்டும் என்று ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு நீதிமன்றம், எந்த ஒரு நீதிமன்றமே அதை சுட்டி காண்பித்து ஒரு உத்தரவை பிறப்பிக்கல. அது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. ஒரு கட்சியினுடைய தனிப்பட்ட விதிகள்ல எப்படி நீதிமன்றம் தலையிட முடியும்? அதுலயும் தலையிட்டு அந்த கட்சி விதிகளையே பார்க்காம ஒரு தீர்ப்பு பொதுக்குழு செயற்குழு முடிச்சு வச்சு ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்களே ஆனால் அது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை வந்து எந்த அளவுல வந்து பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கும். ஒரு நீதிபதி கட்சியை பத்தி க கவலைப்படுறாரு, அந்த கட்சிக்கு வந்து தலைமையேற்று நடத்துவதற்கு ஆள் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதிக்கு என்ன கட்சியை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? அங்க சட்டத்திட்டங்கள் என்ன இருக்குதோ அந்த சட்டத்திட்டப்படி அங்க நடந்திருக்கான்னு சொல்லி பார்த்து நீங்க சொல்லலாமே. ஆக வரக்கூடிய காலகட்டங்கள்ல இது எல்லாம் கண்டிப்பா இந்த வாதங்கள் பூரா முன்வைக்கப்படும். கண்டிப்பாக சட்ட ரீதியாகவும் சரி, மக்கள் மன்றத்திலும் சரி, கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் வெற்றி கிடைக்கப் போகிறது. இது வரக்கூடிய ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய இரண்டாவது கட்ட சூறாவளி சுற்றுப்பயணமானது தென் மாவட்டத்தினுடைய எல்லையாக இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறது. இந்த இரண்டாவது சூறாவளி சுற்றுப்பயணமானது முடிவிற்கு வருவதற்கு உள்ளாகவே எடப்பாடி பழனிசாமி என்கின்ற துரோகியுடைய அரசியல் வாழ்க்கையானது முடித்து வைக்கப்படும். உப்பு தின்றவர்கள் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். விரைவில் கழகம் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில வரக்கூடிய காலம் நமக்கான காலம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அணி மகத்தான வெற்றியை பெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில அம்மா அவர்களுடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்துல அமையும். நன்றி.